வழியாக தச்சு முடிச்சாச்சு.
இது எப்பத்துலேருந்து மூணு நாளாக தச்சுன்னு வராங்க புடவைய.
என்னத்தா? ஹேய், ஒரே மாதிரி புடவை நாலு புடவை இருக்குது. நாலு புடவை நாலு ஜாக்கெட்டு ஒரே கலரில் ஒரே டிசைனில் தைக்கிறதுனா ஒரே ஜாக்கெட்டு நல்ல நல்லா தைக்கிறேன்னு நினச்சினுக்கிறியா நீ? நல்லா வருவேன்.
நல்லா வருவனே.
ஆ ஆ
எல்லாம் பார்க்க ஒரே மாதிரி இருக்கு.
அது ஆயுத பூஜைக்கு கொடுத்துருக்குறாங்க செட் சாரி ஒரே மாதிரி போடுறதுக்கு. அதனால் ஒரே மாதிரி தைக்க சொல்லி கொடுத்தாங்க. சே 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 சே, என்னை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டியே நீ. ஒரே ஜாக்கெட்டை மூணு நாளாக அப்படி தப்பாங்க.
லைட்டா டவுட்.
ரொம்ப அசிங்கப்படுத்திட்டா மயிலாட்.
அவர் வேற ஏன் டிஸ்டர்ப் பண்ற? அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்க்குறாரு.
ம் அவர் பார்த்த வேலையினால தான் இவ்வளோ பிரச்சனை எனக்கு.
எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ஆ ஆ
அப்புறம் உன்னை கேட்பாரு, நான் என்னம்மா வேலையை பண்ண உனக்குன்னு கேட்பார்.
அதான் அதான் தச்சுது ஒரு பக்கம்னா இதை மடிக்குது, அதை விட பெருங்கொடுமையாகுது. யூனிஃபார்ம் இப்போ உங்களுக்கெல்லாம் கொடுக்கலையாடி?
தரலையா?
ஏன் ஒரு வருஷத்துக்கு மூணு செட்டு நாலு செட்டு கொடுப்பாங்களே, ஏன் கொடுக்கல?
என்ன கேட்டா?
உன்னை கேட்காம வேற யாரு கேட்பா? நீ தானே ஸ்கூல் போகிறேன், நான் போகிறேன்.
டீச்சர்ஸ் தான் கேட்கணும். என்ன கேட்டா நான் என்ன பண்ண முடியும்? What can I do?
ம் நீ இங்கேருந்து யார் போகிறது ஸ்கூலுக்கு? நீயும் அக்காவும் தானே போகிறீங்க.
Yes.
அப்போ நான் உன்னை தான் கேட்க முடியும், ஏன் கொடுக்கல ஸ்கூலில் யூனிஃபார்ம்னு.
எங்க அக்காவுக்கு கேளு.
அது வெளியே இருக்கிறாளே, என் எதிர்க்க இல்லையே, என் எதிர்க்க தான் கேட்டுருப்பேனே பக்கத்தில் இருந்தா.
கூப்பிட்டு கேளுமா, கூப்பிட்டு கேளு.
அனிதா அனிதா குரல் கொடுக்குறாளா பாரு.
எங்க இருக்கானே தெரியல.
ஹேய் அனிதா, என்ன பண்ணுற?
தூங்கி தூங்கிட்டா.
உன்னை பூ கட்ட சொன்ன என்னடி பண்ணுற?
கட்டி முடிச்சுட்டு படுத்து தூங்கிட்டா.
எத்தனை பூ கட்டினது எவ்வளோக்குது பார்க்கலாம். கட்டலையா?
இடுப்பு வலிக்குது, படுத்துட்டேம்மா. அவ அப்பவே சொன்னாமா முது வலிக்குது. நானே சாஞ்சி தான் உட்காந்துருந்தேன், எனக்கும் உடம்பு முடியல.
இங்கே எத்தனை வா, அந்த பூ எத்தனை வாயேன்.
அவ தூங்கிட்டா, நான் சாஞ்சி தான் உட்காந்துருந்தேன்.
இப்படி வா, இப்படி வரியா இல்லை நான் back? No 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 no. சீந்தா அழகாக கொக்கி கட்டுது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நேற்று சொல்லி கொடுத்தேன், இன்னைக்கு கட்டின்னு இருக்கிற. பாப்போம் எப்படி நீ கொக்கி கட்டுறன்றதை நான் பார்க்குறேன்.
சொதப்புனா நான் தூக்கி போட்டு மிதிக்க மாட்டேங்க.
கண்டிப்பாக பயத்தோட வேலை செய். கொக்கி கண்டி மாற்றி தப்பாக கட்டினியோ மறுபடியும் பிரிக்க சொல்கிறேன் பார்த்துக்க.
I am a trainer. C training girl.
trainer நேத்தோட நேத்தோட முடிஞ்சு போச்சு ட்ரைனிங் எல்லாம். இன்னைக்கு நீ வந்து ப்ராப்பராக அதை ஸ்டிச் பண்ணுற.
என்ன பண்றது?
That's all my fate.
Yes, பார்ப்போம். அதை ஃபினிஷ் பண்ணும்போது மறுபடியும் பார்க்கலாம் எப்படி ஃபினிஷ் பண்ணுறேன்னு.
நாளைக்கு ஆகும்.
ஆ ஹாய், ரெண்டு நாளைக்கு ஆகுண்டியா?
பத்து நாளைக்கு ஆகும்.
இந்த இந்த குண்டா நிறைய கீரை இருக்குது. இது இல்லாத இன்னும் அவ்வளோ கீரை இருக்குது. நம்ம ஃபேமிலிக்கு சொல்கிறேன்.
என்ன கேக்குற?
பண்ணைக்கீரை, பண்ணைக்கீரையாம்
ஆ? அப்படின்னா
இந்த கீரை பேர் பண்ணைக்கீரை. மழை என்னம்மா பெய்யுது பாரேன். இந்த அந்த கேப்பில் தெரிது. அப்போ கூட அந்த பக்கம் சரியாக தெரில, இங்கே பார்த்தா தான் தெரியுது. இந்த கேப்பில் தெரிது பாரு.
என்ன பண்ற? விளையாடவே இல்ல.
எஸ்எஸ்மி மேடம், ஷைனி மேடம், என்ன பண்ணுறீங்க மேடம்?
இதுல பிரைட்டா தெரியுதா?
என்ன பண்ணுறீங்க? பூவா சாப்பிட்றீங்களா? நல்லா இருக்குதா? எங்கள் மாமியார் செஞ்ச குழம்பு நல்லா தான் இருக்கும். நான் செய்யலை, ஆன்ட்டி செய்யலை.
பாட்டி செஞ்சாங்க.
ஆ ஆமாம், அர்னிதாங்க பாட்டி செஞ்ச குழம்பு.
பாட்டி செஞ்சாங்க.
உன்னை நான் என்ன சொன்னேன்? ஆ பூக்காடு ஏதோ என் பொண்ணு வெளியே உக்காந்து பூ கட்டினுக்கிறான்னு பார்த்தா உக்காந்து தூங்கி எழுந்து தூங்கி எழுந்து வந்துனுக்கிற பைத்தியக்காரியா. உனக்கு நான் என்ன சொன்னேன்?
அடி பூ கட்ட சொன்னேன்.
பூ தானே கட்ட சொன்னேன்.
இடுப்பு வலிக்குது, நான் அப்படியே படுத்துட்டேன்.
நான் ஏதோ சொல்லுங்கிறேன், பெருமையாக நினச்சினுக்கிறேன், பரவாயில்ல உக்காந்து பூ கட்டினுக்கிறா அப்படின்னு. ஆ பார்த்தா பார்த்துன்னு தூங்கிட்டுருக்கிறேன் சைலண்ட்டாக. நான் நினச்சேன் அர்னிதா அர்னிதா மூணு குரல் கொடுக்கும்போது அமைதியாக இருக்கும்போது நினச்சேன் நான், ஒரு குரல் கொடுத்தாலே குரல் கொடுப்பாலே குரல் இல்லையேன்னு.
Scissor please.
இந்தா
சிசர் நீங்க வச்சு தேய் தேய்னா எப்படி தைக்க முடியும்?
போ, பூ போய் போயிட்டு பூ ஏற்றுனா ஓடு.
வளராதீங்க.
டங்கு ஸ்லிப் ஆகுது, என்ன பண்ணுறது?
நான்
காட்ட ஒன்றுனா தச்சியா இல்லையா? உன் ட்ரைனிங்கில் பார்க்குறேன் இப்போ நீ எப்படி தச்சிருக்கிறேன்னு.
ட்ரைனர் நீ தானம்மா?
அதுதான்
ஒழுங்கா தைக்கலன்னா ட்ரைனர் சரியில்லை.
இந்த பிளாக் கலர் நூலை எடுத்துட்டு தைக்கிறத, அது பழைய நூலில் அது.
அது நீங்க சொல்லவே இல்லை.
Okay super, very good, நல்லா தான் கட்டியிருக்கேன்.
I don't know. ஒரு சைடு கரெக்டாக வந்துச்சு, இன்னொரு சைடு கரெக்ட்.
தேடிடுவேன் தேடிடுவேன் தேடிடுவேன், நல்லா தான் கட்டியிருக்கிறேன். இந்தா.
இந்த நூல் எடுத்துட்டா.
அடே, இவ்வளோ நேரமாக இந்த பூ தான் நான் கட்டினேன்.
நீ தானே கட்டிருப்பியா?
நான் உக்காந்து சும்மா வந்தேன், நான் உக்காந்து ஜாக்கெட் தச்சிருந்தேனா இல்லையா?
நான் கூட உட்காந்து சும்மா வந்து தூங்கி இருந்தேன்.
தூங்கின்னு இருந்தேன் உக்காந்து.
எவ்வளோ பூ கட்டிருக்கீங்க?
ஐயோ ஐயோ,
எனக்கு தூக்கம் வருது, நானும் போய் தூங்குறேன்.
தோலை கேட்டுடுறேன்.
பரவாயில்ல.
ஒரு முழம் இல்லை ஒன்றரை முழம் தாண்டி இருக்கான்.
ரெண்டு இருக்குதுமா, ஏம்மா போய் சொல்ற?
ஓ, அது ரெண்டாக மடக்கினா ரெண்டு முழம் தெரியுமா உனக்கு?
ஒண்ணுமா ரெண்டுமா?
ஆ ஏது உன் கைக்கு அது ரெண்டு முழம், உன் ஹைட்டுக்கு அவ்வளோதான்.
ஓ, இப்படி வைக்கணுமா?
ஃபேனு போடுறீ, நான் என்னடி பண்ணுற? ஜனங்களே பாருங்களேன், ஃபேன் போட சொன்னால் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கிறா பாருங்க, பார்த்துக்கோங்க.
சுவிட்சு நடுவுல வைக்கிறேம்மா.
நீ ஒரு ஆணியும் பிடுங்க தேவையில்ல, சுவிட்சு போட்டுனா அது ஆட்டோமேட்டிக்காக ஓடும் ஃபேனு. ஹை
ஆஹா, இப்படியே இருக்கக்கூடாது, அப்படியே இருக்கக்கூடாது, நடுவுல சமமா.
சென்டரா இருக்கணும்.
பைத்தியக்காரியா,
ஐயோ,
சுவிட்சு போயிடு நீ அந்த மாதிரி பண்ணினா அந்த
உனக்கு வேணாம், எனக்கும் வேணாம், சென்டரா இருக்கட்டும்.
ஜாலியா இருக்கும்.
ஜாலியாக இருக்கும். காது மேலே அடிக்க போகிறான் உன்னை இப்போ பார்த்துனே இரு.
அங்க பாரு, எல்லாமே ஸ்ட்ரெயிட்டா இருக்கு.
ஆஃப் பண்ணிட்டாடி, மொத்தத்தையும் ஆஃப் பண்ணிட்டாடி. ஆ விடு, ஃபேன் சுவிட்ச் போட்டு விட்டியா? ஆஃப் பண்ணிட்டா பாருமா மறுபடியும்.
எப்படி தப்பு?
ஆ விடு, இப்போ தான் ஃபாஸ்ட்டாக வருது, விடு. இப்போ ஃபாஸ்ட்டாக போகுது.
எனக்கு மட்டும் ஸ்லோவா போகுதுன்னு சொல்லவா?
தெரிதா?
ஏம்மா உனக்கு தெரியலையா?
எனக்கு தெரிது, உனக்கு தெரிதா?
எனக்கு தெரியுமா?
ம் தெரியட்டும் தெரியட்டும்.
நான் நூல் வேஸ்ட் பண்ணிடுறேன், அதான் மனசு கஷ்டமா இருக்கு.
இதெல்லாம் நல்லா வியாக்கணமாக பேசு. எது எது வேஸ்ட் பண்ணக்கூடாது அதெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாத.
எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது.
ம்ம்.
ஐயோ,
எது வேஸ்ட்டு பண்ணணுமோ அதை வேஸ்ட் பண்ணலாம், எது வேஸ்ட்டு பண்ணக்கூடாது அதை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது.
ஊசி காணுமா?
பைத்தியக்காரி, அங்கே நூல் உருண்டை நிற்குதுயா?
ஐயோ, எங்க அம்மா எப்படி பெத்தாலோ. நான் முட்டை குழம்புமா
தோட பக்கட்ட பீயம் மூட்டை குழம்பு பண்ணினா.
அது.
கருணைக்கிழங்கு புடிக்கரணை.
ஆஹா ஆஹா,
முட்டை குழம்பு.
ஏய் புடிக்கரணடி அது, புடிக்கரணடி அது.
அம்மா வேற ஏதோ கிழங்கு சொன்னாங்கம்மா.
சேப்பக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, புடிக்கரணன்னு சொல்லுவாங்க.
ஆ அதான் அதேதான். எனக்கு அப்படிலாம் சொன்னா தெரியாது.
அந்த அது விருந்தாளிங்க வந்துக்கிறாங்க, குட்டி குட்டி விருந்தாளிங்க வந்துக்கிறாங்க.
எவ்வளவு பெரிய இருந்தாலுங்க.
ஆமாம் பொம்மை அழகா வந்துக்கிறியா இன்னைக்கியா? ஆ ஹாய் சொல்லு, ஹாய் சொல்றியா? ஓட்டப்பா.